சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணு என்று தீமோத்தேயுவை உற்சாகப்படுத்தின கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுவோம். வாய்ப்புகளும் பதவிகளும் எல்லா நேரமும் எல்லோருக்கும் கொடுக்கப்படுவதில்லை. சில வாய்ப்புகள் நம்மை தேடி வரும்போது நாம் அவற்றை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் உயர் பதவிகளை நாம் அடையும் போது அப்பதவியின் மூலமாக நம்மால் இயன்ற சுவிசேஷ பணியை செய்வது அவசியமாகும். அமெரிக்க நாட்டில் பிறந்த கிளாரா ஸ்வைன் தனக்கு கொடுக்கப்பட்ட உன்னத வாய்ப்பை சரியான முறையில் சரியான நேரத்தில் செயல்படுத்தி கொண்டார். ஒரு பள்ளி ஆசிரியராக தன்னுடைய பணியை ஆரம்பித்த இவர் மருத்துவ படிப்பை பிலதெல்பியா நாட்டில் முடித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு ஆண்டவரின் அழைப்பை உணர்ந்து இந்தியா வந்தார். அந்நாட்களில் மருத்துவ மிஷினரியாக கடல் கடந்து வந்த பெண்களில் இவரே முதன்மையானவர். இந்தியாவில் காணப்பட்ட மொழியை கற்றுக்கொள்வதில் சற்று சிரமம் ஏற்பட்டாலும் மிகுந்த வாஞ்சையுடன் அவைகளை கற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பெண்களுக்கான முதல் மருத்துவமனையை ஆரம்பித்தார். இது சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவை கொண்டது. முகமதிய அரசனான நவாப் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தீவிரமாய் செயல்பட்ட போதிலும் கிளாராவின் பணிகளை கண்ட அவர் இம்மருத்துவமனைக்கான நிலங்களை தானமாக கொடுத்து கிறிஸ்தவ பணிகளை உற்சாகப்படுத்தினார், ஊக்குவித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு மட்டும் சுமார் ஏழாயிரத்திற்கும் அதிகமான நோயாளிகளை இவர் பராமரித்தார். மேலும் தாதிமார் பயிற்சி நிலையங்களை ஏற்படுத்தி அநேக அர்ப்பணிப்புள்ள கிறிஸ்தவ விசுவாசத்தில் வளர்க்கப்பட்ட தாதியர்களை உருவாக்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜ் புட்னாவை ஆண்டு வந்த அரசியின் விசேஷ மருத்துவராக பணி செய்தார். தனக்கு கிடைத்த இம்மாபெரும் பதவியை பயன்படுத்தி அவ்விடத்திலுள்ளோர் கிறிஸ்துவின் அன்பை கண்டுகொள்ள மிகுந்த பிரயாசங்களை மேற்கொண்டு கிறிஸ்துவின் நற்செய்தியை எடுத்துரைத்து சிறந்த மிஷினரியாக தன் பணியை நிறைவேற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன் ஓட்டத்தை நிறைவு செய்து கர்த்தரோடு இணைந்து கொண்டார். அன்பரே, வாய்ப்புகளை பயன்படுத்தி அதை செயல்படுத்துவதில் நம் ஆர்வம்தான் என்ன என்பதை யோசிப்போம். குருட்டுத்தனமாய் அற்ப காரியங்களில் நம் கவனத்தை செலுத்தி பெரிய காரியங்களை நழுவ விட்டுவிடக்கூடாது. ஆத்தும ரட்சிப்பு மிக பெரியது என்பதை வாழ்விலிருந்து வாழ்வுக்கு நாம் முன்னேறி செல்ல முழக்கமிடும் வார்த்தைகள் இவைகள். ஆண்டவரே, நீர் தருகின்ற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி உம் நற்செய்தியை அறிவிக்க எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.